குருப்யோ நமக. இன்னைக்கு நம்ம சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரியுடைய ஆலயத்துல தான் இருக்கோம். நம்ம நிறைய ஆலயங்களை தரிசனம் பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த ஆலயத்துடைய சிறப்பு அப்படின்றது நிறைய இருக்கு. அதில் வந்து முக்கியமான சிறப்பு அப்படின்றது நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிற சிவபெருமான் சிவலிங்கம். பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து மரகத லிங்கத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு நம்ம வந்து சிதம்பரம் போவோம். அடுத்தடுத்து நிறைய ஊர்களில் தான் நம்ம போய் பார்க்க வேண்டியது இருக்கும். அதுவும் வந்து உத்தரகோச மங்கையில் வந்து வருஷத்துல ஒரு சில நாட்கள் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இங்கே நம்ம சாலிகிராமத்தில் சென்னையிலேயே நீங்கள் வந்து மரகத லிங்கத்தை தரிசனம் பண்ண முடியும். அந்த தரிசனத்தில் நமக்கு எவ்வளோ நன்மைகள் இருக்குது அப்படின்றதும் உங்களுக்கு தெரியும். அதை விட தாயுடைய அருள் அப்படின்றது என்னன்னா, லலித சகஸ்ரநாமம் வந்து 3 கோடி உச்சாடனம் பண்ணி அம்மனுக்கு உருவ ஏற்றி வச்சிருக்காங்க. இங்கே தான் நான் வந்து என்னுடைய சன்னியாசத்துக்கு கொடுத்த என்னுடைய மந்திர ஜபத்தை வந்து நான் ஜபம் செய்து எனக்கு வந்து சித்தி கிடைச்சதும் இங்கே தான். ஒரு ஒரு நாளும் சாயங்காலம் 7 மணிக்கு நான் இங்கே தியானத்துக்கு வந்துடுவேன். இதை மக்கள்கிட்ட தெரியப்படுத்தும். யாம் பெற்ற இன்பமும் பெருகை வையகமும் என்பது போல இந்த கோயிலில் எனக்கு கிடைத்த அருளும் மற்றவர்களுக்கு கிடைத்த அருளும் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, சென்னையில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, இந்த ராஜராஜேஸ்வரி கோயிலுக்கு வந்து அம்பாளுடைய அருளும் அனுகிரகமும் மரகத லிங்கத்துடைய அருளும் அனுகிரகமும் பெற்று வாழ்க்கையில எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழணுன்ற என்னோட பிரார்த்தனையோட இன்னும் நிறைய சிறப்புகளோட அடுத்தடுத்த காணொலியில சந்திக்கிறேன்.
जय जय शङ्कर, हर हर शङ्कर।